அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2023ஆம் வருடத்தின் கடைசி சங்கடஹர சதுர்த்தி நன்னாள் உங்கள் குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ ஒரு அருமையான ஆன்மீக வழிபாடு சொல்ல போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு நம்பிக்கையுள்ளவர்கள் இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டில் செய்யுங்கள். வழிபாட்டுக்கு போறதுக்கு முன்னால ஒரு அற்புதமான அறிவிப்பு. 2024ஆம் வருடத்துல 6 நாட்கள் குபேர பூஜை செய்ய உகந்த நாட்களா இருக்கு. இந்த 6 நாட்கள் என்று வருகின்றது. இந்த 6 நாட்கள் பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிற தகவலை தினம் ஒரு மந்திரம் 2024 என்ற குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் சொல்லித்தர போறேன். மேலும் இந்த 2024ங்கிற அந்த குழு ஒரு வருடம் செயல்படும். இந்த குழுவில சேரக்கூடியவங்களுக்கு இன்னொரு அற்புதமான ஆன்மீக சேவை செய்ய போறேன். உங்க குடும்பத்துக்கு ஏற்ற ராஜவசி மந்திரம் தரப்போறேன். இந்த குழுவில சேரத்துக்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இரவுக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். 2024 ஜனவரி 1 இந்த தினமொரு மந்திரம் குழு தொடங்கப்படும். சங்கடஹர சதுர்த்தி, இந்த வருடத்தின் கடைசி சங்கடஹர சதுர்த்தி என்று வருகின்றது. 30/12/2023 மார்கழி 14 சனிக்கிழமை. அன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்க வீட்டுல வெள்ளருக்கு விநாயகர் இருந்தா அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு அன்று மாலை 5:30 மணிக்கு மேல சிகப்பு நிற பூக்களை மாலையாக கட்டி வழிபாடு செய்யுங்கள். மாலையாக கட்டி அணிவித்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்தால் குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். எங்க கிட்ட வெள்ளருக்கு விநாயகர் இல்ல, விநாயகர் படம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். வேற எந்த மெட்டீரியல் விநாயகர் சிலை இருந்தாலும் அதற்கும் அருகம்புல் மாலை அணிவிக்கலாம். வெள்ளருக்கு விநாயகருக்கு மட்டும் சிகப்பு நிற வாசனை மலர்களை மாலையாக கட்டி அணிவித்தால் செல்வமும் நிம்மதியும் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். இன்னொரு அற்புதமான விஷயம் சொல்றேன், அனைவரும் இதை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஒரு அற்புதமான பாடலை சொல்லுகின்றேன். அந்த பாடலை நீங்கள் அன்று அருகில் இருக்கும் ஏதேனும் விநாயகர் ஆலயத்தில் அமர்ந்து 3 முறை பாடிவிட்டால் 2024 உங்களுக்கு அற்புதமான வருஷமா இருக்கும். உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அப்படி விநாயகர் கோயிலுக்கு போய் பாட முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டுல அன்று மாலை நேரத்திலேயாவது இந்த பாடலை பாடுங்கள். ரொம்ப எளிமையான பாடல், சின்ன பாடல் தான். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணி கொடுத்திருக்கேன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று 3 முறை அன்று பாடுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்று முடிந்தால் அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் ஒண்ணுதாங்க நீங்க அறியாமல் செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடக்கூடிய ஒரு மார்க்கம், இறைவனுக்கு செய்யும் ஒரு அரும்பெரும் தொண்டு. இந்த தொண்டை தான் ஆனந்த ஒளி அன்னசேவா குழு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. முடிந்தால் வாருங்கள், நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவில் சேர. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.